அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல் குர்ஆன்ல நிறைய துவாக்கள் இருக்கு, நபிமார்கள் கேட்ட துவாக்கள் இருக்கு. அதுல குறிப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாக்களை நாம ஓத வேண்டியது மிக மிக அவசியம். இந்த துவாக்களை நாம ஓதிட்டு வரும்போது நம்ம குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், நம்முடைய அன்றாட தேவைகளும் ஒன்று ஒன்றா நிறைவேறும், நம்முடைய சந்ததியினரும் ரொம்ப சிறப்பான ஒரு சந்ததியினராக உருவாகுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவாக்கள் அவர்கள் கேட்ட துவாக்கள் எல்லாமே. அதுல ஒரு சிறப்பான ஒரு துவாவை தான் நான் சொல்ல போறேன். எல்லா நபிமார்களும் அல்லாஹ் என்ன கட்டளையிட்டானோ அதை ஒருபோதும் மீறினது இல்லை. அதுல குறிப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட கட்டளையிட்டான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். தன்னுடைய குழந்தைய அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு கனவுல சொன்ன உடனே யாருமே இதை செய்ய முன் வர மாட்டாங்க. ஆனா அந்த கனவை நனவாக்கணும், அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலி கொடுக்கறதுக்காக முன் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி யாருமே இல்லாத பாலைவனத்துல தன்னுடைய மனைவியையும் சின்ன குழந்தையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்டு வர சொல்லி கட்டளையிட்டான். அதை ஒரு பேச்சு கூட மறுப்பு தெரிவிக்காம உடனே அதை செயல்படுத்தினாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நம்மளை விட சிறந்த பாதுகாவலன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில முழுசா உணர்ந்து நடத்தி காட்டினாங்க. அதுக்கு உதாரணம் அந்த மக்காவில விட்டு வந்தது ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும். அதுக்கு பின்னாடி அந்த குர்பானி கொடுத்தது, தன்னுடைய மகன் என்று கூட பார்க்காம அல்லாஹ் கட்டளையிட்டுட்டான் சொல்லிட்டு குர்பானி கொடுக்க முன் வந்தது. இது எல்லாமே அல்லாஹ்வின் மீது அவர் வச்ச நம்பிக்கை. கண்டிப்பா அவன் பார்த்துப்பான், என்னை விட சிறந்த பாதுகாவலன் அவன் தான், என்னுடைய மனைவி மக்கள் இது எல்லாத்துக்குமே அவன் பார்த்துப்பான் சொல்லிட்டு முழுசா அவர்கள் நம்பினார். அதனாலதான் எதிரிகள் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்த போது கூட கொஞ்சம் கூட மன தளராம அசராம அதுல போய் தைரியமா போய் விழுந்தாங்க. ஏன்னா அல்லாஹ் என்ன பார்த்துப்பான், அவன் என்ன பாதுகாப்பான் சொல்லிட்டு முழுசா நம்பினாங்க. அதுக்கேத்த மாதிரி அல்லாஹ்வின் உதவியும் சரியான நேரத்தில் அவருக்கு வந்து கொண்டேதான் இருந்தது. நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், அவருடைய பரம்பரை எந்த அளவுக்கு சிறந்து வந்திருக்கு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் நம்ம குரான்ல படிச்சுட்டு இருக்கோம், ஹதீஸ்ல படிச்சுட்டு இருக்கோம். அவங்க பரம்பரையை பத்தி எவ்வளவு சிறப்பான ஒரு பரம்பரை, ஃபுல்லாவே நபிமார்கள், அவங்க பரம்பரையில அத்தனை நபிமார்கள் தோன்றி இருக்காங்க. இது எல்லாமே அவர்கள் கேட்ட துவாவோட காரணத்தினால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி ஒரு வம்சாவளியை அவர்களுக்கு கொடுத்தான். அவருடைய பேரை இன்னி வரைக்கும் நம்ம சொல்றோம், சிறப்பா சொல்றோம். இன்னி வரைக்கும் காபால நடக்கிற ஹஜ்ஜில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அவருடைய மையமா கொண்டதுதான் இருக்கு.
அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அந்தஸ்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுத்துள்ளான். அந்த அளவுக்கு ஒரு உண்மையான முஸ்லீமாக அவர்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு தான் வாழ்ந்ததோடு மட்டுமல்லாம தன் குடும்பத்தையே அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள அல்லாஹ் கட்டுப்பட்டு நடக்கிற மாதிரி வாழ்ந்தாங்க. அதுக்கு காரணம் அவர்கள் கேட்ட துவா. நீ அல்லாஹ்விற்கு இப்படிதான் கட்டுப்பட்டு ஆகணும்னு சொல்லிட்டு தன் மனைவியையோ மக்களையோ அவர் மிரட்டலை. ஆனா அவர்களா தானாகவே அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு ஒரு உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்தனர். அதுக்கு காரணம் அவர்கள் கேட்ட துவா. இந்த மாதிரி துவாக்களை நாம எடுத்து ஓதி வரும்போது நிச்சயமாக நாம ஒரு சிறப்பான ஒரு வெற்றி அடையலாம். நாம மட்டும் வெற்றி இல்லை, நமக்கு மட்டும் வெற்றி இல்லை, நமது பிள்ளைகளுக்கும் பரம்பரையே ஒரு வெற்றியாளர்களாக உருவாக முடியும் நாம கேட்கிற இந்த மாதிரி துவாக்களால. நம்ம பிள்ளைகளை இந்த படிப்பு படிக்க வைக்கணும், இவர்களுக்கு இந்த மாதிரி சொத்துலாம் நம்ம சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுற மாதிரி அவர்களுக்கு பின்னாடி அவங்க நம்ம இல்லைன்னா கூட அவர்கள் வெற்றியாளர்களாக உண்மையான முஸ்லிம்களாக வர வேண்டும் சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா ஆசைப்படணும். அதுக்கேற்ற மாதிரி நாம துவாவும் செய்யணும். அப்படி நாம தினமும் ஓத வேண்டிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை நாம வழக்கமாக ஓதிட்டு வரும்போது நம்முடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், நமக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் சரி, அல்லாஹ்வின் உதவி நமக்கு சீக்கிரமா நம்மளை தேடி வரும். அல்லாஹ் நம்ம எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் நம்ம காப்பாத்திடுவான். அவ்வளவு சிறப்பான ஒரு துவா அது. அது மட்டும் இல்லாம நாம அல்லாஹ்வுக்கு உண்மையாக கட்டுப்பட்டு நடக்கும் ஒரு முஸ்லீமாக, ஒரு மோமினாக நம்ம இருப்பதோடு மட்டுமல்லாம நம்முடைய பிள்ளைகளும் அதே மாதிரி வளர்வாங்க. அவ்வளவு சிறந்த ஒரு துவா இது. நாம இறந்த பிறகும் நமக்கு ஒரு அமல், ஒரு நன்மை நமக்கு வந்து கொண்டே இருக்கும்னா அதுல ஒண்ணு, மூணு விஷயங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு, நமக்காக துவா கேட்கும், தன் பெற்றோருக்காக துவா கேட்கும் பிள்ளை. அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த நம்மளுக்காக நம்ம பசங்க துவா கேட்கணும்னா அவங்க ஒரு உண்மையான முஸ்லீமாக இருக்கணும், தொழுவாளிகளாக இருக்கணும். அப்படி இருந்தாதான் நமக்காக அவங்க துவா செய்வாங்க. அந்த மாதிரி பிள்ளைகளை இந்த துவா உருவாக்கும். அதனால இந்த துவாவை அவசியம் ஓதிட்டு வாங்க. அந்த துவா என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ரப்பனா வஜ்அல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக வ அரினா மனாசிகனா வ துப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா வஜ்அல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக வ அரினா மனாசிகனா வ துப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா வஜ்அல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக வ அரினா மனாசிகனா வ துப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இறைவா, எங்களை உனக்கு கட்டுப்பட்டோராகவும் எங்கள் வழித்தோன்றல்களை உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் சமுதாயமாகவும் ஆக்குவாயாக. எங்கள் வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காட்டி தருவாயாக. எங்களை மன்னிப்பாயாக. நீ மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன்.
இந்த துவாவில நாம அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் உண்மையாக முஸ்லிமாக நாமும் இருக்கணும், நம்முடைய வழித்தோன்றர்களும் இருக்கணும் சொல்லிட்டு துவா கேட்கிறோம். இது நம்மிடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அனைத்து வெற்றிகளும் நம்ம தேடி வரும். வெற்றிக்கான முதல் படி அப்படி கூட சொல்லலாம். அடுத்ததாக எங்கள் வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காட்டி தருவாயாக அப்படின்னு கேட்கிறோம். எந்த அமல் செஞ்சா இன்னும் அதிகமா அல்லாஹ்வை நெருங்க முடியும், எந்த துவா கேட்டா இன்னும் நம்ம கஷ்டங்கள் தீரும் சொல்லிட்டு இன்னும் நான் இஸ்லாத்துல என்னெல்லாம் இன்னும் வழிபாட்டு முறைகள், என்னெல்லாம் துவாக்கள் இதெல்லாம் இருக்கோ, என்ன அமல்கள்லாம் இருக்கோ, இதெல்லாம் அதிகமா நன்மைகளை நமக்கு பெற்று தரக்கூடியதாக இருக்கோ, அது எல்லாத்தையும் நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கணும், நம்மளுக்கு தெரியப்படுத்தணும் சொல்லிட்டு. ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு தெரியும், சிலது தெரியாது. இது செஞ்சா நமக்கு உடனடியாக பலன் கிடைக்கும் சொல்லிட்டு இந்த துவாவில் அதையும் நாம கேட்கிறோம். இது நம்மளுக்கு கிடைச்சாலே அனைத்து பிரச்சனைகள் வந்து ஈஸியா நம்மளால வெளியே வந்து முடியும். இது வெற்றிக்கான இரண்டாவது படி. அடுத்ததாக மன்னிப்பு கேட்கிறோம். நாம என்னதான் அல்லாஹ்க்கு முழுசா கட்டுப்பட்டு நடந்தாலும், முழுசா அவனுடைய வழிபாட்டு முறைகளை நாம பின்பற்றினாலும் நமக்கு தெரியாம தவறுகள் நடக்க அதிகமா சான்ஸ் இருக்கு. அதனால அல்லாஹ் கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நமக்கு நடக்கும், நிறைய ஆபத்துகள் பிரச்சனைகளை நம்மளுக்கு உருவாக்கி தரும். அந்த மன்னிப்பு நம்ம அப்பப்போ கேட்டுட்டோம்னா நிறைய ஆபத்துகளிலிருந்து நம்மளால ஈஸியா வெளியே வந்துடலாம். கடைசியாக அல்லாஹ் மன்னிப்பை ஏற்கக்கூடியவன், அவன் இறக்க முடியவன் சொல்லிட்டு அவனோட பண்பை நம்ம சிறப்பிச்சு அவனை புகழ்றோம். அல்லாஹ் சுபானோ தாலா தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்புபவன். இதில் கடைசியா நம்ம அல்லாஹுவை புகழ்றோம். அல்லாஹுவின் விருப்பத்திற்கு உரியவர்களாக நாம மாறுறோம். ரொம்ப சின்ன ஒரு துவா தான் இது. நீங்க அப்படியே நீங்க இந்த துவா ஓதுனா உங்களுக்கு இது ஒரு சாதாரண துவாவா தெரியும். ஆனா இதனோட ஒவ்வொரு வரிகளையும் உள்வாங்கி நீங்க ஓதும்போது இது எவ்வளவு சிறப்பான ஒரு துவா சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இப்ப இந்த பொருளை உங்களுக்கு படிச்சிருக்கும் போதே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எவ்வளவு சிறப்பான ஒரு துவா சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை ஓதி கேட்டிருக்காங்க. அவர்களுக்கும் அவருடைய வழி தோன்றர்களுக்கும் அல்லாஹ் சுபானோ தாலா எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை தந்தான், எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை தந்தான், எப்படி அவர்களை சிறப்பிச்சான் சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இது. இந்த துவாவை நாம ஓதி கேட்கும் போது நிச்சயமாக அந்தஸ்து அல்லாஹ் நமக்கும் தருவான், வெற்றியை தருவான். ஏன்னா துவாக்கள் பொதுவானவை. குரான்ல இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளும் எல்லாருக்கும் பொதுவானவை. இதுல இருக்க ஒரு எழுத்தை நம்ம ஓதி கேட்டாலும் அதற்கான கூலியை அல்லாஹ் நமக்கு தராமல் இருப்பதில்லை. இப்படிப்பட்ட சிறந்த துவாக்களை நாம தேர்ந்தெடுத்து அல்லாஹ் கிட்ட ஓதி துவா செய்யும் போது நிச்சயமாக அதற்கான பலன் நமக்கு கிடைத்தே தீரும். இந்த துவாவை நீங்க வழக்கமா ஓதி வரும்போது உங்க மனசுல அல்லாஹ் நிம்மதியை சந்தோஷத்தை தருவான். உங்க வீட்டுல ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். உங்க பிள்ளைகள் நல்ல ஒரு ஒழுக்கமான முறையில வளர்வாங்க. அவர்களோட வளர்ப்புல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கலாம் இந்த துவாவை நீங்க தொடர்ந்து ஓதி வரும்போது. அதோடு இல்லாம உங்களுக்கு ஏதாவது நெருக்கடிகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாமே ஒன்னொன்னா விலகி போயிடும். உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான அடிகளாக இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இந்த துவாவை தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. ஒரு முறை நீங்க பொருள் உணர்ந்து ஓதுனாலே போதும்.
அதற்கான பலனை நிச்சயமா நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் சுபானோ தாலா உங்கள் அனைத்து நெருக்கடிகளையும் நீக்கி உங்கள் மனதில் சந்தோஷத்தையும் உங்கள் வீட்டில் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் தர வேண்டும் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நான் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.